இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன். யூதா இஸ்காரியோத்து, யூதாசு அல்ல மற்றவர், அவரிடம், ஆண்டவரே, நீர் உம்மை உலகிற்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு வெளிப்படுத்தப் போவதாக சொல்கிறீரே, ஏன் என்று கேட்டார். அதற்கு இயேசு பின்வருமாறு கூறினார்: என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இந்த நற்செய்தி வாசகத்திலே மூவொரு இறைவனின் ஒன்றிப்பை நாம் பார்க்கிறோம். மகன் இயேசு சொல்லுகிறார், தந்தை சொல்வதையே நான் செய்கிறேன். இன்னுமாக தூய ஆவியானவர் அனைத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார், என்னுடைய வார்த்தைகளை நினைவூட்டுவார் என்றெல்லாம் சொல்லுகிறார். இப்படியாக மூவொரு இறைவனுடைய அந்த ஒன்றிப்பை, உறவை இன்றைய நற்செய்தியின் வழியாக ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லித் தருகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, துணையாளராம் தூய ஆவியானவர் அனைத்தையும் கற்றுத்தருவார் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். ஆம், ஆவியானவர் நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை நமக்கு வெளிப்படுத்துவார். அவர் நாம் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுப்பார். நாம் ஜெப உறவில் இணைந்திருக்கிற பொழுது ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு செயலையும் தூய ஆவியானவரிடத்திலே ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கிற பொழுது, ஆவியானவரே எனக்கு இதை கற்றுத்தாரும் என்று சொல்லுகிற பொழுது அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். பல நேரங்களிலே நாம் முடிவுகள் எடுக்க முடியாமல் குழப்பத்தோடு இருப்போம். ஆவியானவரே, நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் எங்களுக்கு தாரும் என்று நாம் ஜெபிக்கிற பொழுது அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். இன்னுமாக நாம் பழகக்கூடிய நபர்கள், இவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, உண்மையானவர்களா போலியானவர்களா, இவற்றையெல்லாம் நம்முடைய அறிவை கொண்டு பல நேரங்களிலே நாம் கண்டுபிடிக்க முடியாமல் போய்விடுகிறது. நாம் ஆவியானவரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற பொழுது ஆவியானவர் நமக்கு அதை கற்றுக் கொடுப்பார். இன்னும் நாம் எப்படி பேச வேண்டும் என்று சில நேரங்களிலே தெரியாமல் இருப்போம், பயந்து கொண்டிருப்போம் சில நபர்களை அணுகுவதற்கு. அந்த நேரத்திலும் கூட ஆவியானவரே நீரே எனக்கு கற்றுத்தாரும் என்று நாம் ஜெபிக்கிற பொழுது அனைத்தையும் அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பவராயிருக்கிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, ஆவியானவருடைய மேலான ஆசீர்வாதங்களையெல்லாம் இந்த நாளிலே உணர்ந்து அவரிடத்திலே நாம் ஜெபிப்போம். நம்முடைய செயல்கள் சொல்கள் அனைத்தையும் அவரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நிச்சயமாக அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தைகளையெல்லாம் அவர் நமக்கு நினைவூட்டக்கூடியவராயிருக்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் தூய ஆவியானவரிடத்திலே நாம் ஜெபிப்போம். நம்முடைய குடும்பத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நம்முடைய அந்த நாளை செயலை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆவியானவர் தாமே நம்மை நம் குடும்பத்தை வழிநடத்துவார். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தூய ஆவியானவர் நம் உள்ளத்தில் பிரசன்னமாயிருக்கிறார். அவரை நம்முடைய கண்களால் நாம் பார்க்க முடியாமல் இருந்தாலும் அவர் எப்பொழுதும் நம்மோடு பிரசன்னமாயிருக்கிறார். எனவே நாம் சோர்ந்து போக தேவையில்லை. ஆவியானவரிடத்திலே நாம் பல நேரங்களிலே ஜெபிப்பது கிடையாது. மகனிடத்திலே மகனை நாம் அறிகிறோம், தந்தையை அறிகிறோம். ஆனால் இந்த தூய ஆவியானவரை பல நேரங்களிலே மறந்து விடுகிறோம்.
இதோ இந்த நாளிலே மீண்டுமாக நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். இந்த தூய ஆவியானவரைத்தான் நாம் திருமுழுக்கிலே பெற்றுக்கொண்டோம். இந்த ஆவியானவரைத்தான் உறுதி பூசல் எனும் திரு அருள் சாதனத்திலே பெற்றுக்கொண்டோம். அவருடைய வரங்கள், கனிகள், கொடைகள் எல்லாவற்றையும் நாம் பெற்றிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தூய ஆவியானவரை பெந்தேகோஸ்தே நாளிலே திருத்தூதர்களெல்லாம் பெற்றுக்கொண்ட பின்புதான் அவர்கள் துணிவோடு நற்செய்தி அறிவித்தார்கள். அவர்கள் சாவுக்கு பயப்படவில்லை. எனவே இந்த ஆவியானவர் நமக்கு துணிச்சலை கொடுப்பவராயிருக்கின்றார், நம்மை திடப்படுத்தக்கூடியவராயிருக்கின்றார். எப்படி பெந்தேகோஸ்தே நாளிலே ஆவியானவர் இறங்கி வந்து அந்த திருத்தூதர்களையெல்லாம் அபிஷேகம் செய்தாரோ, அதுபோல நம் ஒவ்வொருவரையும் ஆவியானவர் தாமே அபிஷேகம் செய்திருக்கிறார், அருள் பொழிவு செய்திருக்கிறார். நாம் எதற்கும் பயப்பட தேவையில்லை. திருத்தூதர்களைப் போல துணிவோடு இயேசுடைய நற்செய்தியை அறிவிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, சோர்ந்து போகாதீர்கள், கவலைப்படாதீர்கள், எல்லாம் கடந்து செல்லும். ஆவியானவர் தாமே உங்களுக்கு மனத்திடனை கொடுப்பார், துணிச்சலை கொடுப்பார். இந்த தோல்வியில், அவமானத்தில் முடங்கி கிடக்கக்கூடிய நிலையிலிருந்து உங்களை அவர் தூண்டி எழுப்புவார். அவர் தொடர்ந்து நடக்க செய்ய உங்களுக்கு ஆற்றலை கொடுப்பார். அந்த ஆவியானவரிடத்திலே கூடி ஜெபிப்போம். எப்போ எப்படி பெந்தேகோஸ்தே நாளிலே சீடர்களெல்லாம் ஒன்றாக கூடி அன்னை மரியாளோடு இணைந்து ஜெபித்தார்களோ, அதுபோல நாம் ஆவியானுடைய பிரசன்னத்திற்காய் குடும்பமாய் இணைந்து ஜெபிப்போம். அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார், அவர் நமக்கு துணையாளராய் இருக்கிறார், அவர் நமக்கு துணிச்சலை கொடுப்பார், அவர் நமக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுப்பார். எனவே ஆவியானவருடைய வருகைக்காக, ஆவியானவருடைய பிரசன்னத்திற்காக, ஆவியானவருடைய ஆசீர்வாதத்திற்காக நாம் இணைந்து ஜெபிப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. மூவொரு இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. தூய ஆவியானவரே, அனைத்தையும் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பவரே, இதோ மகன் இயேசுடைய வார்த்தையை நினைவூட்டக்கூடியவரே, இந்த நாளிலும் எங்கள் மத்தியில் இறங்கி வாரும். அன்று பெந்தேகோஸ்தே நாளிலே சீடர்களை அருள் பொழிவு செய்தது போல இதோ இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் அபிஷேகம் செய்வீராக. ஆவியானவரே, நாங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஆர்வத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக.
இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இவர்கள் மீண்டும் எழுந்து நடக்கும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் ஆண்டவரே எங்களோடு பிரசன்னமாயிருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களுடைய முயற்சிகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீரே எங்கள் முயற்சிகளை ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருப்பதாக. நாங்கள் ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் நீரே எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரும்பும்படியான கல்வி நிறுவனங்களில் இடமும் பாடப்பிரிவும் அவர்களுக்கு கிடைக்கும்படியாக நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் எங்களுடைய நற்செயல்களின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் இடம் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் எத்தனையோ பிள்ளைகள் காத்து கிடக்கிறார்கள். ஆண்டவரே, இவருடைய கண்ணீரை துடைக்க வாரும், உடைய துயரங்களை மகிழ்ச்சியாய் மாற்றித்தர வாரும். இன்றே அவர்கள் மனம் விரும்பும்படியான ஆசீர்வாதத்தை நீர் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட கடன் பிரச்சனைகளினாலும் குடிபோதை அடிமைத்தனங்களினாலும் வீழ்ந்து கிடக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டுமாய் விடுதலை பெறும்படியாய் ஆண்டவரே இவர்களுக்கு நீர் உதவி செய்வீராக. இதோ வெளிநாடு செல்லவும் வீடு கட்டவும் நிலம் வாங்கவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதியும். உலக நாடுகளிடையே போர்கள் நீங்கி அன்பும் அமைதியும் ஒற்றுமையும் செழித்தோங்குவதாக. ஆண்டவரே, இதோ கடுமையான வெயிலின் தாக்கத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்து வழிநடத்துவீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.